சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Syria வில் பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்ந்ததன் பின்னர் அங்கு துருக்கியினுடைய செல்வாக்கு அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் ஈரானினுடைய செல்வாக்கு அங்கு மிகவும் பலவீனமான ஒரு நிலையில் காணப்படுகிறது. Syria வில் மட்டுமின்றி மத்திய கிழக்கிலேயே ஈரானினுடைய நிலை என்பது மிகவும் பின்தள்ளிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு காரணமாக ஹிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதலில் ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவையும் குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமின்றி தற்போது பசர் அல் அசாத்தினுடைய வீழ்ச்சியும் ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக விழுந்திருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். துருக்கி ஆதரவு பிரிவுகள் உட்பட கிளர்ச்சியாளர்களினுடைய கைகளில் பசர் அல் அசாத்தினுடைய அரசாங்கம் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இதன் மூலமாக ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடான ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட தோல்வி துருக்கியை Syria வில் ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு வெளிநாட்டவராக மாற்றியிருக்கிறது. துருக்கியும் ஈரானும் பல ஆண்டுகளாக தெற்கு காக்கசஸில் செல்வாக்கிற்காக போட்டியிட்டன. இந்த போட்டி இப்போது வெலண்ட் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வெலண்ட் என்பது புவியியலில் ஒரு சொல். அதாவது இது மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஒரு பகுதியை குறிக்கிறது. இது லெபனான், ஜோர்டான், இஸ்ரேல், பாலஸ்தீனம், Syria, சைப்ரஸ் மற்றும் ஹடாய் மாகாணமாகிய வரலாற்று பகுதிகளை உள்ளடக்கியது. இந்த நிலையில் அசாத்தின் வீழ்ச்சிக்கு நீண்ட காலத்திற்கு முன்பே பொருளாதார, அரசியல் அல்லது இராணுவமாக இருந்தாலும் கூட Syria வில் துருக்கியினுடைய செல்வாக்கு குறித்து இஸ்லாமிய குடியரசு குறிப்பிடத்தக்க ஒரு அச்சத்தை கொண்டிருந்தது. ஆனால் ஈரானினுடைய கூட்டாளியான அசாத்தின் வீழ்ச்சி இந்த கவலைகளை தற்போது அதிவேகமாக அதிகரித்திருக்கிறது. Syria வில் துருக்கியினுடைய பங்கு எத்தகையது என்றால், 2011ஆம் ஆண்டு சிரிய உள்நாட்டு போர் தொடங்கியதிலிருந்து ஈரானும் ரஷ்யாவும் அசாத்தை ஆதரித்தன. துருக்கி அவரது ஆட்சிக்கு எதிரான கிளர்ச்சி குழுக்களை ஆதரித்தது. ஈரானுக்கு அசாத் தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்க வேண்டும். அதனால் Syria வை அதன் பினாமிகள் மற்றும் பங்காளிகளுக்கு, குறிப்பாக லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவுக்கு நிதி மற்றும் ஆயுதம் வழங்குவதற்கான ஒரு களமாக பயன்படுத்த முடியும். ரஷ்யாவை பொறுத்தவரைக்கும் அசாத்தினுடைய ஆட்சியானது தன்னுடைய ஹெமிமிம் விமான தளத்தையும் டார்டஸில் உள்ள கடற்படை தளத்தையும் பராமரிக்க முடியும் என்பதாகும். இது மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய தரைக்கடலுக்கு எளிதாக அணுகலை வழங்கியது. மாறாக Syria வில் அதன் பிராந்திய பார்வை மற்றும் கொள்கைகளுடன், குறிப்பாக வடகிழக்கு Syria வில் இருக்கின்ற குர்திஸ் குழுக்களை கட்டுப்படுத்துகின்ற அரசாங்கத்தையே துருக்கி விரும்பியது. Syria வில் துருக்கிக்கு மூன்று முக்கிய கவலைகள் இருக்கின்றன. முதலாவது, ஜனநாயக யூனியன் கட்சி மற்றும் மக்கள் பாதுகாப்பு அலகுகளுடன் போராடுவது. மற்றையது, சிரிய அகதிகள் Syria விற்கு திரும்புவதை செயல்படுத்துவது. மூன்றாவது, அகதிகள் துருக்கிக்கு வருவதை தடுப்பது. டிசம்பர் 8ஆம் தேதியன்று அசாத்தினுடைய வீழ்ச்சி துருக்கிக்குள் அகதிகளினுடைய வருகையை தடுத்தது.
ஆனால் முதல் மூன்று கவலைகள் இன்னமும் அப்படியேதான் இருக்கின்றன. Syria இப்போது அமெரிக்காவால் நியமிக்கப்பட்ட துருக்கியுடன் தொடர்புடைய அமைப்பான ஹயாத் தக்ரீர் அல் சாம் மற்றும் அதன் நட்பு நாடுகளால் திறம்பட ஆளப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலும் Syria மீதான ஆதிக்கத்தில் தற்போது கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில் Syria வில் நிரந்தர அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்ட பிறகு Syria வுடன் கடல் எல்லை நிர்ணய ஒப்பந்தத்தை துருக்கி மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லி துருக்கிய போக்குவரத்து அமைச்சர் அப்துல் ஹாதீர் உரலோக்லு தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக முதலில் அங்கு ஒரு அதிகாரம் நிறுவப்பட வேண்டும். அது நிச்சயமாக எங்களினுடைய நிகழ்ச்சி நிரலில் இருக்கும். ஆனால் அது எப்போது நடக்கும் என்று சொல்வது கடினம் அப்படின்னு சொல்லியும் உரலோக்லு தெரிவித்திருக்கிறார். கடல் எல்லை நிர்ணய ஒப்பந்தம் சர்வதேச சட்டத்திற்கு இணங்க இருக்கும் அப்படின்னு சொல்லியும் எண்ணெய் மற்றும் ஹைட்ரோகார்பன் ஆய்வுக்கான அதிகாரிகளை இரு நாடுகளும் தீர்மானிக்க அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை துருக்கி ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகனும் கடந்த வாரம் Syria வுடன் வர்த்தகம், எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட உறவுகளை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவர் மற்றும் வெளியுறவு அமைச்சரான டிஃபாக்டோ Syria வின் தற்போதைய தலைவர் அக்மத் அல்சராவுடன் சந்திப்புகளையும் நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி துருக்கி லிபியா பாணியிலான கடல்சார் ஒப்பந்தத்தில் Syria வுடன் கையெழுத்திட்டால் Syria வில் துருக்கியினுடைய வளர்ந்து வருகின்ற செல்வாக்கு மத்திய தரைக்கடலில் அதன் நிலைமையை மேலும் வலுப்படுத்தக்கூடும். துருக்கியினுடைய இத்தகைய வளர்ச்சி மற்றும் Syria வில் ஈரானினுடைய பலவீனமான நிலை ஆகியவை தெற்கு காக்கசஸில் உள்ள முன்னேற்றங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். அங்கு ஈரான், ரஷ்யா மற்றும் துருக்கி ஆகியவை செல்வாக்கிற்காக போட்டியிடுகின்றன. மத்திய கிழக்கு மற்றும் தெற்கு காக்கசஸ் ஆகிய பகுதிகளில் துருக்கி மற்றும் ஈரானை விட ரஷ்யாவும் அதன் செல்வாக்கு தன்மையை நிலைநாட்டுவதில் கவனம் செலுத்தி வருகிறது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இதற்கிடையில் Syria, துருக்கி மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுக்கு அசாத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் சிரிய பகுதிக்குள் நுழைந்திருக்கின்ற இஸ்ரேல் ஒரு பொதுவான எதிரியாக உருவெடுத்திருக்கிறது. தற்போது ஈரானினுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை என்பது Syria வில் செல்வாக்கை திரும்பப் பெறுவதற்கான வழிகளை தேட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது என்பதில் சந்தேகம் கிடையாது. இவற்றுக்கிடையில் Syria வில் இருக்கின்ற குர்திஸ் படைகள் பற்றியும் கவனம் செலுத்த வேண்டும். குர்திஸ் படைகளுக்கு எதிராக 2019 வடக்கு Syria வில் ஊடுருவலை தொடங்கிய துருக்கி இப்போது குர்துக்களுக்கு மேலும் சவால் விடக்கூடிய வலுவான ஒரு நிலையில் இருக்கிறது. அசாத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் துருக்கி ஆதரவு கிளர்ச்சி குழுக்கள் குர்திஸ் படைகளுடன் மோதலில் ஈடுபட்டு துருக்கியினுடைய எல்லைக்கு அருகே இருக்கின்ற குர்திஸ் கட்டுப்பாட்டில் இருந்த மன்பிச் மற்றும் தாராபத் ஆகிய நகரங்களை கைப்பற்றி இருக்கின்றன. Syria வில் தற்போது இருக்கின்ற நிர்வாகம் என்பது குர்திஸ் தலைமையிலான அமெரிக்க ஆதரவு இடதுசாரி இன போராளிகள் மற்றும் கிளர்ச்சியாளர்கள் குழுக்களின் கூட்டணியான சிரிய ஜனநாயக படைகளை விட துருக்கியுடனான உறவுகளையே விரும்பும். ஆனால் ஹயாத் தக்ரீர் அல்சாம் குழுவினுடைய தலைவர் அக்மத் அல்சாரா Syria வில் இருக்கின்ற அனைத்து ஆயுத குழுக்களையும் ஒரே பதாகையின் கீழ் ஒன்றிணைக்க விரும்புகிறார். இதில் சிரிய ஜனநாயக படைகள் இணைந்து கொள்ளுமாக இருந்தால் அது Syria வில் குர்திஸ் சுயாட்சியை திறம்பட முடிவுக்கு கொண்டு வரும். இவ்வாறு Syria வில் துருக்கியினுடைய செல்வாக்கு என்பது அதிகரித்து வருகின்ற நிலையில் ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி Syria வில் நடத்தப்பட்ட கிளர்ச்சி என்பது மேற்கு நாடுகளால் திட்டமிடப்பட்டது அப்படின்னு சொல்லியும் முன்னாள் ஜனாதிபதி பசர் அல் அசாத்தை அகற்றிய எழுச்சியாளர்கள் தலைமையிலான அரசாங்கத்தை எதிர்க்குமாறும் சிரியர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். சிரியர்கள், குறிப்பாக நாட்டினுடைய இளைஞர்கள், பாதுகாப்பின்மையை வடிவமைத்தவர்களுக்கும் செயல்படுத்தியவர்களுக்கும் எதிராக வலுவான விருப்பத்துடன் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறார். மேலுமே ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்தி குழுக்கள் தங்களினுடைய சொந்த நம்பிக்கைகளின் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடின. இஸ்லாமிய குடியரசு இந்த பகுதியில் தன்னுடைய பினாமி படைகளை இழந்துவிட்டது என்று கூறுகிறார்கள். இது மற்றுமொரு தவறான விடயம். இஸ்லாமிய குடியரசிற்கு பினாமி படைகள் இல்லை என்று கூறியிருக்கின்ற அவர், நாங்கள் ஒரு நாள் நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டால் எங்களுக்கு பினாமி படைகள் தேவையில்லை, மிகப்பெரிய அளவில் அந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான வல்லமை எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலில் ஈரானுக்கு எதிரான நேரடி தாக்குதல்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அழைப்புகள் வலுத்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஈரானினுடைய அணு உலைகள் மீது தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இவ்வாறு அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதை அடுத்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரான் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தலாம். இஸ்ரேல் ஈரான் மீது நேரடி தாக்குதலை கூட ஆரம்பிக்கலாம். இத்தகைய ஒரு நிலையில் ஈரானினுடைய ஆதிக்கம் என்பது மத்திய கிழக்கில் தொடர்ந்து பின்னடைந்து வருகிறது. இந்த சூழலில் ஈரான் மிகப்பெரிய ஒரு அடியை எடுத்து வைத்தால் மாத்திரமே ஈரானினுடைய செல்வாக்கும் சரி, ஈரானினுடைய வல்லமையும் சரி தொடர்ந்தும் மத்திய கிழக்கில் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.